என்ன, கிரைய செலவுலேருந்து நாற்பதாயிரம் ரூபா ஃப்ரீயா? ஏனுங்க உண்மை உண்மை தான் சொல்கிறீங்களா? அட ஆமாங்க, நூற்றுக்கு நூறு உண்மைங்க. அது எப்படிங்க இந்த ஆஃபரில் தராங்கன்னு பார்க்குறீங்களா? அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் பல்லடம் சிட்டியில் லொக்கேட் ஆகிருக்கிறது தான் நம்ம ஸ்ரீ கருடா மெகா அவென்யூங்க. திருப்பூர்லேருந்து அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி சைட்டை ரீச் பண்ணிடலாம். பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ட்ராவல் பண்ணி ரீச் பண்ணிடலாம். அண்ட் திருப்பூர்லேயே இல்லாத பெரிய மால் எதுன்னு பார்க்குறீங்களா? அது நம்ம பல்லடத்தில் இருக்க இந்த அருணோதயா மால் தாங்க. ஸ்க்ரீனில் தெரியுது பார்க்குது இல்லைங்களா, இது தாங்க பெரிய மாலு. ஸோ இந்த மாலுக்கு பக்கத்துலேயே அஞ்சே அஞ்சு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம சைட்டு லொக்கேட் ஆகிருக்குங்க. ஸோ சிட்டி சென்டர்லேயே தான் கருடா மெகா அவென்யூ நம்மளுக்கு உண்டான சைட்டை லான்ச் பண்ணுறாங்க. அப்படி எந்த ஏரியாவில் கருடா ரியல் எஸ்டேட் ஆஃபர் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? வாங்க போய் சைட்டை பார்க்கலாம். பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரிகிறத நம்ம நம்மளுக்கு உண்டான சைட்டுங்க. எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணி எட்டு அடியில் கல்லுக்கால் நட்டு டைமண்ட் நெட் வலை போட்டு சேஃபாக சேல் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொண்ணான சைட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு போங்க. இந்த அழகான சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு தெரியுங்களா? நம்ம அருணோதயா மாலுக்கு பக்கத்திலே தாங்க இருக்குது. ஸ்ரீ கருடா மெகா அவென்யூவில் தான் நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. மொத்தமாக அஞ்சு பிளாட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தஞ்சுக்கு நாற்பத்தேழு மெஷர்மெண்ட்டில் சேல் பண்ணி தராங்க. வடக்கு பார்த்து அறுபது அடி ரோடும், மேற்கு பார்த்து எழுபது அடி ரோடும், தெற்கு பார்த்து இருபத்தி மூணு அடி ரோடும் அந்த பேஸில் சேல் பண்ணி தராங்க. ஸோ மூணு பக்கமும் ரோடுங்க. டிடிசிபி அப்ரூவலான சைட்டுங்க. கார்னர் சைட்டுங்க. டே பை டே க்ரோத் ஆகிற டெவலப்பான ஏரியாங்க. ஸோ இன்றைக்கே உங்கள் கையில் இருக்க ஃபோன் எடுங்க, ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு யார் ஃபோன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த அதிரடி ஆஃபர். என்ன ஆஃபர்னு பார்க்குறீங்களா? அதான் சொன்னேனேங்க, நாற்பதாயிரரூபா ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து ஃப்ரீ பண்ணி தராங்க. ஸோ இந்த அதிரடி ஆஃபர் ஆடியில் மட்டும்தாங்க. சீக்கிரமாக டைமை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான சைட்டை புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மட்டும்தாங்க இந்த ஆஃபர். இன்றைக்குள்ளே யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கிரைய செலவுலேருந்து நாற்பதாயிரரூபா less பண்ணி நம்மளுக்கு அவ்வளோ அழகாக சைட்டை கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஸ்ரீ கருடா மெகா அவென்யூவில் எக்கச்சக்கமான பிளாட்ஸ் இருக்குங்க. ஆல் ஆல் ஓவர் பிளாட்ஸ் எல்லாமே புக் ஆயிடுச்சுங்க. அது எப்படி முடியும்னு பார்க்குறீங்களா? ஸோ நம்ம கருடாவில் எப்போவுமே நேர்மையான விலையில் மட்டும்தான் சேல் பண்ணுவாங்க. அதனால தாங்க சொல்கிறேன், இந்த அருமையான ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கே புக் பண்ணுறவங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது கிரைய செலவுலேருந்து நாற்பதாயிரரூபா ஃப்ரீங்க. அட என்னங்க, உங்கள் கருடா ரியல் எஸ்டேட்டோட வேலையே என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? டெய்லி டெய்லியும் மக்களை சர்ப்ரைஸ் பண்ணுறது தாங்க. ஸோ மக்களுக்கு மன நிறைவான தரமான நேர்மையான விலையில் மட்டும்தான் நாங்கள் எப்போவுமே சைட்டை உங்களுக்கு லான்ச் பண்ணி தரோம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் கருடாவை நம்பி வந்தவங்களை எப்போவுமே கருடா கைவிட்டதே இல்லைங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை அந்த பணத்தோட வேல்யூவை டபுள் மடங்கு ஆக்கிறது தான் கருடாவோட வேல்யூவே.